அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா ஆரம்ப காலத்தில் அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதீங்க, அல்லாஹு மட்டுமே வணங்குங்க, அவனுக்கு யாரையும் இணையாக்காதீங்க, பொய் பேசாதீங்க, மோசடி செய்யாதீங்கன்ற மாதிரி ஆரம்ப விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? அப்போ சொன்ன விஷயத்தில் ஒரு விஷயம்னா ஒல் அஃபா, சுயமரியாதையோடு நடந்துக்குங்க, யார்கிட்டையும் கையேந்தாதீங்க, யார்கிட்டையும் கேட்டு பெறாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ரசுல்லா ஆரம்பத்திலேயே சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு நிறைய ஹதீஸ்கள் பார்க்கலாம். ஒரு ஹதீஸ் எடுத்துக்கிட்டோன்னா, அபூ சுஃபியான் பயணம் மேற்கொள்ளும் போது ஹிர்கல் மன்னருக்கு தெரிய வரும், அரபு நாடுகள்லேருந்து பயணம் செஞ்சு வந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வரும்போது அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவங்கள கூட்டிகிட்டு வந்ததும் அபூ சுஃபியான்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி முஹம்மதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இறை தூதர்னு வந்திருக்காராமே, அவர் என்ன உங்களுக்கு சொல்கிறாரு, மாதா யாமுருக்கும், என்ன உங்களுக்கு ஏவுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கிட்ட அந்த அபூ சுஃபியான் சொல்லி காமிப்பாங்க, உறவினரோடு பேணி நடந்துக்க சொல்கிறாரு, சிதுக்கு உண்மையை பேச சொல்கிறாரு, சொலாத்து தொழுக சொல்கிறாரு, ஜக்காத்து கொடுக்க சொல்கிறாரு, ஒல் அஃபாஃப் சுயமரியாதையோடு நடந்துக்கங்க, யார்கிட்டையும் கையேந்தாதீங்கன்னு சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஸோ ரசுல்லா நமக்கு தொழுவுங்க, அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதீங்கன்னு சொல்லி தந்த முதல் விஷயங்கள்லேயே, ஆரம்ப விஷயங்கள்லேயே ரசுல்லா நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் ஒல் அஃபாஃப், சுயமரியாதையோடு நடந்துக்கங்க, யார்கிட்டையும் கேட்டு கேட்டு பெறாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரசுல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹக்கீம் இப்னு ஹிசாம்ன்ற சஹாபி ரசுல்லாவுடைய ஒரு நெருங்கிய நண்பர். இந்த சஹாபி போயிட்டு ரசுல்லா கிட்ட யா ரசுல்லா எனக்கு ஏதாவது கொடுங்க, யாசகம் கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு தர்மம் செய்யுங்க, ஏதாவது கொடுங்கன்னு கேட்கும்போது ரசுல்லா என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ரசுல்லாவுடைய பண்பே யார் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பண்பு. ஸோ அந்த சஹாபி கேட்டதுமே கொடுக்குறாங்க. இந்த சஹாபிக்கு மனசுக்குள்ளே என்ன, ரசுல்லா கேட்டதும் தந்துட்டாங்க, அப்போ இன்னும் கேட்டால் நமக்கு கிடைக்கும் போலன்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறையும் மறுபடியும் கேட்குறாங்க. அப்போ இரண்டாவது முறையும் ரசுல்லா கொடுக்குறாங்க. ரசுல்லா மறுபடியும் கொடுக்கறத பார்த்துட்டு இவர் மூன்றாவது முறையும் கேட்குறாரு, யார் ரசுல்லா எனக்கு கொடுங்க, இன்னும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ மூன்றாவது முறையும் ரசுல்லா கொடுத்துட்டு சொல்கிறாங்க, யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹலிரத்துன் வஹுல்வத்துன், இந்த செல்வம் இருக்கே, இந்த காசு பணம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப பசுமையானது, சுவையானது, இனிமையா இருக்கும். ஆனா இந்த செல்வத்தை யாரு திருப்தியோடு பெற்றுக்கிறாரோ, போதுன்ற மனசோட பெற்றுக்கிறாரோ அவருக்கு தான் இந்த செல்வத்துல பூரிக் லஹு ஃபீஹி, அவருக்கு தான் இந்த செல்வத்துல பரக்கத் இருக்கும். யாருக்கு போதுன்ற மனசே இல்லாம இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் தாங்க, இன்னும் வாங்கிக்கலாம், ஓ ஒரு தடவை கேட்டா தருவார், இவர் இப்போ கொடுத்தா தந்தார்ல, அப்ப இன்னொரு முறை கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்ன மாதிரி அவர்கிட்ட கேட்டு கேட்டு பெறாங்களோ, லம் யுபாரிக் லஹு ஃபீஹி, அவரிடத்துல அதுல பரக்கத்தே இருக்காது, அந்த விஷயம் அவருக்கு பரக்கத்தே இருக்காது அப்படின்றத சொல்லி காமிக்கிறாங்க. சொல்லிட்டு ரசுல்லா சொல்றாங்க, கல்லதி யாக்குலு வலா யஸ்ப, சாப்பிட்டு பசிச்சு ஒருத்தவன் சாப்பிட்டு ஆனா அவனுக்கு வயிறு நிரம்பாது இல்லையா, ஒருத்தவனுக்கு பசிக்குது, பசிக்கிறனால அவன் சாப்பிட்றான், சாப்பிட்றான் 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 சாப்பிட்டுட்டே இருக்கான், ஆனால் வயிறு நிரம்பலைன்னா எப்படி இருக்கும்? அவனை மாதிரி தான் இவன் செல்வம் வேணும் வேணும்னு இன்னொருத்தவங்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயத்த கேட்டு கேட்டு பெறான் இல்லையா, அவனுக்கு அதில் பரக்கத்தே இருக்காது, சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அட்வைஸும் சொல்றாங்க ரசுல்லா. அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் எதுல் சுஃப்லா, உயர்ந்த கை இருக்கு இல்லையா, அது தாழ்ந்த கையை விட சிறந்தது அப்படின்றத அந்த சஹாபிடத்துல ரசுல்லா சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த சஹாபிக்கு மனசுல ச்சே நம்ம இப்படி செஞ்சுட்டோமேன்ற மாதிரி ஒரு பெரிய வருத்தம். உடனே ரசுல்லா கிட்ட சத்தியம் பண்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை யார் இந்த சத்தியத்தோடு அனுப்புனானோ, உண்மையோடு அனுப்புனான் இல்லையா, அவன் மீது சத்தியமா சொல்றேன், இதோட என் வாழ்க்கையில நான் யார்கிட்டையுமே கையேந்த மாட்டேன், எதுவரைனா நான் மரணத்தை சந்திக்கிற வரையும் நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன்னு சத்தியம் பண்றார். இந்த சஹாபி சத்தியம் பண்ணிட்டு வாய் வார்த்தையா சொல்லிட்டு மட்டும் போகல, அதன் அடிப்படையில வாழ்ந்தும் காமிச்சிருக்காரு. ரசுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வருது. அப்பவும் பைத்துல் மால்ல செல்வம் பெருகும் போது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த செல்வத்தை கொடுப்போம்னு சொல்லும்போது ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல இந்த சஹாபியுடைய பேரும் வருது. யாரு? ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்ற சஹாபியுடைய பேரும் வருது. அப்போ இந்த செல்வத்தை அவருக்கு கொடுக்கும்போது, இது பைத்துல் மால்லேருந்து உங்களுக்கு கொடுக்க வந்த செல்வம்னு கொடுக்கும்போது அந்த சஹாபி அதை வாங்கிக்கவே இல்லை. நான் வாங்கிக்க மாட்டேன், நான் அல்லாஹ்வின் தூதரிடத்துல சத்தியம் பண்ணியிருக்கேன், நான் யாரிடத்துலையும் கையேந்த மாட்டேன் அப்படின்றத அந்த சஹாபி சொல்றாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலமும் வருது. அப்பவும் அந்த சஹாபி உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க, யாருக்கெல்லாம் செல்வம் தேவைப்படுதுன்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது அதுலேயும் இந்த சஹாபியுடைய பேர் இருக்கு. ஏன்னா அப்பவும் அவர் கஷ்டப்படுற சூழ்நிலையில இருக்காரு, தேவையுடையவராக இருக்காரு. ஸோ இவருக்கு கொடுக்கலான்னு சொல்லி செல்வம் கொடுக்கப்படும் போது அப்பயும் அவர் வாங்க மறுத்துட்டார், வாங்கவே இல்லை. நான் ரசுல்லாவிடத்துல சத்தியம் பண்ணியிருக்கேன், நான் வாங்கவே மாட்டேன், யாரிடத்திலும் கையேந்த மாட்டேன்னு சொல்லி வாழ்ந்தும் மரணிச்சிருக்கார். இந்த சஹாபி நமக்கு ஒரு பெரிய பாடம். யாரிடத்துலையுமே நம்ம கையேந்தக்கூடாது. அது நம்முடைய கூட பிறந்த உறவாக இருந்தாலும் சரி, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு கேட்டு நம்ம பெறவும் கூடாது, அடுத்தவங்கள்ட்ட யாசகமும் கேட்கக்கூடாது. ஒருத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான வேலை இருக்கும் இல்லையா, ஒரு தடவை கேட்குறோம் கொடுக்குறோங்கிறது வேற, அடிக்கடி கேட்கும்போது அவங்க மனசில் என்ன வரும், இவங்க என்ன கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் வரும் இல்லையா. அந்த மாதிரி கேட்டு கேட்டு பெறுறது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அதுதான் ரசுல்லா அந்த சஹாபிடத்துல சொல்லி காமிச்சிருக்காங்க. அப்படி கேட்டும் பெறக்கூடாது, கேட்டு பெற்றீங்கன்னா அதுக்கான மறுமை தண்டனையும் ரசுல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி அடுத்தவங்கள்ட்ட கேட்டு கேட்டு பெறாங்க இல்லையா, இப்படி பெறவங்களுக்கு மறுமையிலையும் அல்லாஹ் தண்டனை வச்சிருக்கானா. எப்படி? மா யஸாலு ரஜுலு யஸ்அலு ன்னாசி ஹத்தா யஅதிய யௌமல் கியாமா லைஸ ஃபீ வஜ்ஹிஹி முர்அத்துல் லஹ்ம். மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா எல்லாரையும் ஒன்று திரட்டுவான் இல்லையா, அப்படி ஒன்று திரட்டி எல்லா மக்களும் எந்திரிச்சு நிற்போம் இல்லையா. அப்போ இந்த கேட்டு கேட்டு பெறாங்க இல்லையா, யாசகம் கேட்டு கேட்டு பெறவங்க, அடுத்தவங்கள்ட்ட கேட்டு கேட்டு வாங்குறவங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வானா, முகத்துல எந்த சதையுமே இல்லாம எழுப்புவானா. எலும்புக்கூடு இருக்கும், உடம்பு இருக்கும், ஆனா அதுக்கு மேல தோல் மட்டும்தான் இருக்குமா. முகத்துல சதை இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம சதையோட வாழ்றோம்ல, இப்போ இந்த உலகத்துல எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அல்லாஹ் எழுப்ப போறான் இல்லையா? அப்போ நாளை மறுமை நாள்ல முகத்துல சதையே இல்லாம அல்லாஹ் தாலா இந்த யாசகம் பெறுறவங்களை, கேட்டு கேட்டு வாங்குறவங்களை இந்த மாதிரி அல்லாஹ் எழுப்புவானும் ரசுல்லா நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம இடத்துல என்ன தேவை இருந்தாலும் அது அல்லாஹ் இடத்துல கையேந்துவோம். அடுத்தவங்கள்ட்ட கேட்கணும் அப்படின்ன மாதிரி சூழ்நிலை வந்தால் ரசுல்லா காட்டி தந்த கடனை கேட்போம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்துல உதவியும் தேடுவோம். ஆனால் கேட்டு கேட்டு பெறுறது, அடுத்தவங்கள்ட்ட வேணும் அது வேணும், இன்னும் கொஞ்சம் தாங்க இன்னும் கொஞ்சம் தாங்கன்னு கேட்டு கேட்டு வாங்குற ஒரு பழக்கம் ஒரு நல்ல பழக்கம் இல்லை. அது ரசுல்லா ஆரம்ப காலத்திலே நமக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறையை மனசில் வச்சுட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுப்போம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.